மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் Israel விமானப்படை Iran மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. அமெரிக்காவின் உதவி இல்லாமலேயே Israel இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதனால் இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலை தெஹ்ரானுக்கு வடகிழக்கே வெடி சத்தம் கேட்டதாக Iran அரசு செய்தி நிறுவனமான நூர் நியூஸ் உறுதிப்படுத்தியிருக்கிறது. Israel ராணுவ அதிகாரி ஒருவர் இது பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த தாக்குதல்கள் 10க்கும் மேற்பட்ட அணு மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாகவும், Iran சில நாட்களில் 15 அணுகுண்டுகளை உருவாக்கும் அளவுக்கு போதுமான பொருட்களை வைத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் பேசிய இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் Israel Iran மீது தாக்குதல் நடத்தி உள்ளது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் Israel இன் இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு அல்லது உதவி எதுவும் இல்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். Iran மீதான தாக்குதலை தொடர்ந்து Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் Israel முழுவதும் நாடு தழுவிய அவசர நிலையை அறிவித்திருக்கிறார். Israel மற்றும் அதன் பொதுமக்கள் மீது ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்கள் மிக விரைவில் நடத்த வாய்ப்புள்ளது. Iran தமக்கு பதிலடி கொடுக்க வாய்ப்புள்ளதாக Israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நாடு முழுவதும் இந்த அவசர நிலையை அமல்படுத்த அவர் ஒரு சிறப்பு உத்தரவிலும் கையெழுத்திட்டிருக்கிறார். அவர் கொடுத்திருக்கும் பேட்டியில், Israel அரசு Iran மீது முதல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து Israel மற்றும் அதன் பொதுமக்கள் மீது ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான பதிலடி தாக்குதல் எதிர்பார்க்கப்படுகிறது என கூறியிருக்கிறார். Israel முழுவதும் எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்ட நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது பாதுகாப்பு அமைச்சரவையின் அவசர கூட்டத்தை கூட்டினார். அணுவை வெறுமனே அணு ஆயுதம் உருவாக்க பயன்படுத்த முடியாது. யுரேனியத்தை அப்படியே எடுத்து அணுகுண்டு போட முடியாது. அதை பயன்படுத்துவதற்கு முன்பு செறிவூட்ட வேண்டும். Iran இப்போது யுரேனியத்தை 60 முதல் 70% தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலும் செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் Iran அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் முடியும். இப்படிப்பட்ட நிலையில்தான் Israel தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்கள் 10க்கும் மேற்பட்ட அணு மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் Iran நாட்டின் அணு ஆயுத மாஸ்டர் மைண்டுகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. Iran இன் உயர்மட்ட அணு விஞ்ஞானிகள் அப்பாசி மற்றும் தெஹ்ரான்சி கொல்லப்பட்டிருப்பதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுடன் Iran அணு ஆயுத ஒப்பந்தத்தை செய்திருந்தது. 2015இல் செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் 2018ஆம் ஆண்டு ட்ரம்ப் ஆட்சியில் நீக்கப்பட்டது.
Iran America சொல்வதை கேட்கவில்லை, மற்ற அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது என்று அந்த ஒப்பந்தத்தை நீக்கிவிட்டது. இதன் காரணமாக ஈரானுக்கு தற்போது அணு ஆயுதம் செய்ய வாய்ப்புகள் உள்ளன. இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த நிலையில் தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை உள்ளது. முன்பு 200 கிலோ மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை உள்ளது. Iran இப்போது யுரேனியத்தை 60 முதல் 70% தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலும் அது செறிவூட்டப்பட்டால் அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் Iran அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ள முடியும். சமீபத்தில் Iran மீது ஐநாவின் அணு ஆயுத வாட்ச் டாக், அதாவது கண்காணிப்பு அமைப்பு விமர்சனம் ஒன்றை முன்வைத்தது. அணுசக்தியை பயன்படுத்துவதில் Iran வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவில்லை, அவர்கள் அணுவை பயன்படுத்தும் விதத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க மறுக்கிறார்கள் என விமர்சனம் செய்திருந்தது. இதன் காரணமாக கடுப்பான Iran தற்போது தங்களின் புதிய சென்ட்ரிஃபியூகல் அமைப்புகளை ஆக்டிவேட் செய்ய போகிறதாம். அந்த சென்ட்ரிஃபியூகல் அமைப்பில்தான் அணுவை செறிவூட்ட முடியும். அதாவது ஒரு சிலிண்டர் மாதிரியான அமைப்பில் குறிப்பிட்ட வாயுக்களை அனுப்ப வேண்டும். இதன் மூலம் அணுவை செறிவூட்ட முடியும். இவ்வாறு அணுவை செறிவூட்டினால் மட்டுமே அதை ஆயுதமாக பயன்படுத்த முடியும். இதைத்தான் ஆக்டிவேட் செய்ய போவதாக Iran அறிவித்தது. இப்படி அணு ஆயுதத்தை Iran உருவாக்க வேண்டிய இந்த சூழலில்தான் Israel தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் Iran நாட்டின் அணு ஆயுத மாஸ்டர் மைண்டுகள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஈரானின் உயர்மட்ட அணு விஞ்ஞானிகள் அப்பாசி மற்றும் தெஹ்ரான்சி கொல்லப்பட்டிருப்பதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி உறுதிப்படுத்தியிருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் Israel விமானப்படை Iran மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் உதவி இல்லாமலேயே Israel இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update.